சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் எதிரியை குறித்து தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம போன வாரம் ஃபுல்லாக இஸ்ரவேல் ஜனங்க 10 முறை எப்படி கர்த்தரை சோதித்தார்கள் அப்படிங்கிற காரியத்தில் 6 முறை அவர்கள் எப்படி தேவனை சோதித்தார்கள், அவங்களே எப்படி தங்களுக்கு தேவன் தரவிருக்கிற நன்மையை கெடுத்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம தியானிச்சுக்கிட்டு வரோம். இன்றைக்கும் அதோடைய தொடர்ச்சியை தான் நான் பார்க்க போகிறோம். 7வது முறையாக எப்படி அவங்க கர்த்தரை சோதித்தாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். யாத்ராகமம் 32வது அதிகாரம் 7-10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேயை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து நீ கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அப்போ யார் அந்த ஜனங்களை கெடுத்ததுன்னா பிசாசு கிடையாது, சுற்றி இருக்கிறவங்க கிடையாது, எதிரி நாட்டை சேர்ந்தவங்களும் கிடையாது. யார் அவங்களை கெடுத்ததுன்னா உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவங்களே அவங்கள மோசமாக்கிக்கிட்டாங்க. அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள். இப்படி அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு கன்றுக்குட்டியை செய்து இதுதான் தெய்வம் அப்படின்ட்டு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. கர்த்தர் முதல்ல சொல்லுகிற வார்த்தையை பார்த்தீங்கன்னா, நீ எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் அப்படின்னு சொல்றாரு. இத்தனை நாளா ஜனங்கள் எப்படி தங்களை பார்த்தார்களோ அப்படி தேவன் இப்பொழுது அவர்களை பார்க்கிறார். மோசே தான் நம்மளை கூட்டி கொண்டு வந்தாரு அப்படிங்கிற கோணத்திலேயே மோசே கிட்டேயே போய் என்ன செய்வாங்கன்னா எல்லாவற்றையும் முறுமுறுப்பாங்க, முறையிடுவாங்க, கல் எறியணும்னு நிற்பாங்க. அவனை தான் ரொம்ப போட்டு நெருக்குவாங்க. ஏன்னா மோசே என்னமோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டு போகிற மாதிரி மோசேக்கிட்டேயே முறையிடுவாங்க. இப்போ தேவன் என்ன சொல்கிறாரு, நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள், நான் நடத்தி கொண்டு வந்தேங்கிற வேர்டை தேவன் இந்த இடத்துல மாற்றிக்கிறாரு. ஏன்னா என்னையே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பரீட்சை பார்க்கறது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை வேற கொண்டு வர அவங்க ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு தேவன் தன்னுடைய மகிமை இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் கர்த்தர் என்ன செய்கிறாரு, கோபப்படுகிறதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இதை என்ன செய்கிறாங்கன்னா, ஆரோன் ஒரு கன்றுக்குட்டி செய்கிறான். பொதுவாகவே நம்ம பிற தெய்வ வழிபாடுகளில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மாடு, அப்புறம் அதாவது அந்த முழு உருவம் வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குமோ அதை தான் வழிபடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆரோன் ஒரு கன்றுக்குட்டி செய்கிறத நம்ம பார்க்குறோம். கன்றுக்குட்டி எதோடைய அடையாளமாக இருக்குது அப்படின்னா, அதாவது பயங்கரமான சுற்றி இருக்கிற அந்த காலத்திலே வாழ்ந்த சுற்றி இருக்கிற புற ஜாதியார்கள்லாம் வழிபட்ட ஆக்ரோஷமான பார்க்கவே பயங்கரமான தெய்வங்களுக்கு மத்தியில் இந்த கன்றுக்குட்டி சாதுவான ஒரு மிருகம் போல சிறுமையான ஒரு மிருகமாக காணப்படுகிறதுனால அவங்க இது நம்மளுடைய தெய்வம்னு வழிபட்டாங்க. அதாவது அவங்களை போல நம்ம ஆக்ரோஷமானதை நம்ம வழிபடலை, நம்ம சற்று சாதுவானதை தான் வழிபடுறோம் அப்படின்ட்டு அவங்க உருவத்தை மாற்றி அவங்க வந்து இந்த ஒரு கன்றுக்குட்டியை செய்து வழிபடுறாங்க. இது வந்து ஒரு பைபிள் கமெண்ட்ரியில் நான் வாசிச்சதுனால அதிலிருந்து நான் எடுத்து சொல்கிறேன், நானாக இதை சொல்லலை. அப்போது அவங்க வந்து என்ன நினச்சாங்கன்னா, பிற மார்க்கத்தில் என்ன பின்பற்றுறாங்களோ அதில் கொஞ்சம் வேறுபடுத்தி இவங்க வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது கர்த்தருக்கு ரொம்ப கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துகிறத பார்க்குறோம். இப்போதுமே நம்ம அப்படி தானே பண்ணுறோம்ல, பிற மார்க்கத்தில் செய்கிற எல்லாத்தையுமே பார்க்குறோம். நாள் பார்க்குறது, வந்து தேதி குறிக்கிறது, அப்புறம் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இப்படி கிழமை பார்க்குறது. அதாவது அவங்க சம்பிரதாயப்படி அவங்க ஒரு காரியத்தில் அவங்க அதை பார்க்குறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். அது கர்த்தர் நமக்குன்னு ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கிறாரு இல்லையா? நான் கர்த்தரை வழிபடுறேன், நான் வேதத்தை வாசிப்பேன், ஒழுங்காக ஆலயத்துக்கு போவேன், ஜெபிப்பேன். ஆனால் நான் அவங்க செய்கிறத நான் செய்வேன் அப்படிங்கிறது வந்து கர்த்தருக்கு வந்து உடன்படாத ஒரு காரியம். ஏன்னா நம்மளை ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சாட்சியாக நிறுத்தணும்னு கர்த்தர் நினைக்கிற இடத்துல நம்ம மற்றவங்களுக்குள்ளதை ஃபாலோ பண்ணும்போது நம்மளை சாட்சியாக நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ இங்கே கர்த்தர் அதனால தான் அவங்க மேலே ரொம்ப கோவப்படுகிறார். தாங்களே தங்களே கெடுத்து கொள்ளும் விதமாக இப்படி நடந்துக்கிறாங்களே. அப்போ கர்த்தர் சொல்றார் மோசே கிட்ட, நீ என்னை விட்டுடு மோசே, இந்த ஜனங்களை நான் அழிச்சிருந்தேன் அப்படிங்கிறார். அப்போ மோசே தான் என்ன செய்கிறாரு, கெஞ்சி கேட்கிறாரு. கேட்டு கர்த்தர்கிட்ட தயவு பெற்றுக்கொண்டு மலையிலேருந்து இறங்கி வராரு. கர்த்தர் கூட மன்னிச்சிரு, கர்த்தர் கூட கொஞ்சம் இந்த காரியத்தை வந்து பொறுத்துக்கிட்டாரு மோசே கேட்டதுனால. ஆனால் மோசையால் இந்த காரியத்தை பொறுத்து கொள்ள முடியல. கீழே வந்து பார்க்குறான், ஜனங்க அவ்வளவு தூரம் தங்களை கெடுத்து கொண்டு அந்த கன்றுக்குட்டி முன்பாக நடனமாடி குடித்து கொண்டு இருக்கிறத பார்க்கும்போது கர்த்தர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு வந்த கற்பலைகளை உடைத்து அவன் லேவியரை அழைத்து எல்லாரையும் சங்கரிங்கன்னு சொல்கிறான். கிட்டத்தட்ட 3000 பேர் மரித்து போகிறாங்க அந்த இடத்துல. எகிப்திலிருந்து வரும்போது ஒரு நாய் கூட செத்து போகலை, செவரில் நீர் விடுகிற நாய் கூட செத்து போகலை. பத்திரமாக கர்த்தர் ஒரு சேதம் இல்லாமல் கூட்டிக் கொண்டு வந்துட்டார். ஆனால் 3000 பேர் செத்து போகிறாங்க. எதனாலனா தங்களாகவே தாங்களே கெடுத்து கொண்டதுனால. நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறது எதனால தான்? நம்மளால தான் நாம் இந்த காரியத்தெல்லாம் சந்திக்கிறோம். நம்ம கர்த்தர் என்ன நமக்கு சொல்லியிருக்கிறாருங்கிறத விட்டுட்டு நம்ம கேட்குறவங்க சொல்றதெல்லாம் செய்யறதுனால ஏற்படுகிற காரியங்கள். அந்த கோயிலில் போய் விளக்கு போடுங்க, இந்த கோயிலில் போய் பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு அதுதான் விருப்பமாக இருந்தால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறத கர்த்தர் விரும்பலை. நீ என்னுடைய பிள்ளையாக இருந்த அப்படின்னா நான் சொல்றதை நீ செய் அப்படின்னு தான் கர்த்தர் சொல்றார். ஏன்னா அவர் வந்து அவருடைய வல்லமையை அவ்வளவு பயங்கரமாக எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக காட்டி இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். அவங்களுக்கு பயமுறுத்தலாக இருந்த தேவன் இவர்களுக்கு தயவு நிறைந்தவராக இருந்து அவங்கள பத்திரமாக கூட்டிக் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கர்த்தருக்கு விரோதமாக அந்த ஜனங்கள் செய்கிற அதே காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னா அப்போ இவங்க கர்த்தர் மேலே வைத்த விசுவாசம் ஒன்றுமே இல்லை. இவங்க வந்து 10ஓட 11 கர்த்தரை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல காணப்படுது. அதனால தான் கர்த்தர் ரொம்ப கோவப்பட்டு அந்த ஜனங்கள் மேலே எரிச்சல் கொண்டு வந்து கோவப்படுகிறத பார்க்க முடியுது. கர்த்தர் இந்த இடத்துல மௌனமாகி மோசேயோடைய வார்த்தைக்கு அவர் வந்து தன்னை வந்து சரி நான் சாந்தப்படுத்திக்கிறேன்னு விட்டுட்டாரு. ஆனால் மோசையால் தாங்க முடியல. ஒருவேளை கர்த்தர் வந்து இறங்கி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு அப்படின்னா மொத்த ஜனங்களும் இருந்திருப்பாங்களானே சொல்ல முடியாது. ஏன்னா மோசையால் மட்டுமே மரித்தவங்க 3000 பேராக இருந்தாங்க. இப்போ நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நான் சத்தியத்தின்படி நடக்கிறேன்னா, என் பிரச்சனையில், என்னுடைய குழப்பத்தில், என்னுடைய மகா பெரிய வாதையில் நான் என்ன செய்கிறேன்? நான் கர்த்தர் சொன்னபடி செய்கிறேனா, இல்லை என் காதுகளில் விழுகிற அநேக ஆலோசனைகளுக்கு உடன்பட்டு நான் செய்கிறேனா? நம்மளாலே நாம் கெட்டு போகிறோம் அப்படின்னா அதோடைய இழப்பு மகா பெரிதாக இருக்கும். God bless you.